வேண்டிய சின்னம் இந்த ஏற்கலப்பை தாங்கிய விவசாய சின்னம். இந்த நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் அடுத்த தலைமுறையுடைய வாழ்வை காப்பதற்கு நீங்கள் விவசாய சின்னத்தை வாக்களிக்க வேண்டும். இந்த சின்னமானது உங்கள் எண்ணத்தில் மட்டுமல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும், உங்கள் எண்ணத்திற்காக மட்டுமல்ல, உங்கள் அடுத்த தலைமுறையும் எண்ணத்தையும் தூக்கி நிறுத்துவதற்கு எங்க அண்ணன் சீமானால் இந்த சின்னம் நம்ம எல்லா சட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சின்னத்தை ரொம்ப தேடணும். இப்ப அப்படிலாம் கிடையாது. முதல் மூணு இடத்துல வந்து நிக்க போகுது. சின்னத்தை தேடி பார்க்கும் போதே முப்பத்தெட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டான்னா இந்த சின்னம் முன்னாடி வந்து நிற்கும் போது நம்ம நிலைமையை மட்டும் பாருங்க. இந்த வட்டம், இந்த தேர்தல் என்பது உண்மையிலே ஒரு மாற்று அரசியலுக்கான தேர்தலாக நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்ன மாதிரி அரசு ஊழியர்களே இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்குத்தான் உங்கள் வாக்கு என்று ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதிலும் ஆசிரியர்கள் கட்டாயம் நாம் தமிழர் தான் ஓட்டு பண்ணி ரெண்டு பேரும் நாளைக்கு போய் ஏமாத்திட்டே இருக்காங்க. காலையில இருந்து என்ன நீங்க இந்த சம வேலைக்கு சம ஊதியம் ஒரு தீர்மானம் போட்டி வந்து தீர்மானத்தை அனுப்புங்க, இந்த அதுக்கு ஒரு தீர்மானம் வந்து தீர்மானத்தை அனுப்புங்க அப்படின்னு அந்த காணொலியை கேட்டு கேட்டு வாங்கி உங்க குரூப்ல பகிர்ந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இது திமுக என்பது திருட்டு புத்தலாட்டமான கட்சி, இந்த அரசு தெரிஞ்சிருச்சு. அந்த மாற்றத்தை நாம் வெகு வேகமாக கொண்டு சேர்ப்பதற்கு இந்த தேர்தல் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். எல்லோரும் நம்பிக்கையோடு உங்கள் வாக்குகளை விவசாய சின்னத்தை தேர்ங்க. உழவை காப்போம், இந்த உலகை மீட்போம். நாம் தமிழர்.
ஆமா, புகைப்படத்துக்கு வேறு போயிடு.